அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்காக நடத்தப்படும் மக்கள் பிரசார கூட்டத்தின் மற்றொரு கட்டம் ஜாயல பகுதியில் நேற்று நடைபெற்றது.
අද මේ ජාතික ජන බලවේගයේ ජයග්‍රහණය කර මතට අරගෙන වැඩ කරන්නේ මේ රටේ පොදු ජනතාව.
தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்காக பொதுமக்களே உழைக்கின்றனர். ரணிலினாலும் சஜித்தினாலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எமது வெற்றியை தடுக்க முடியாது.
රනිල්ලගේ සජිත්ලගේ කිසි වැඩකට මේක පරාද කරන්න බෑ. ඒ නිසා මොකද කරන්නේ දැන්? දැන් ඒගොල්ලන්ට කියන්න වෙලා තියෙනවා දිනුවොත් 22 වෙනකොට දිනුවා.
வெற்றிக்கு பின்னரான பயணம் தொடர்பில் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றேன். நாம் வெற்றியீட்டியவுடன் பொதுமக்களின் ஆணை எமக்கு கிடைக்கும்.
ඒ නිසා අපි තමුන්නාන්සේලාට ජයග්‍රහණයෙන් පස්සේ යන මාවත ගැන අපි ඔබට අපි ජයග්‍රහණය ලැබපු ගමන් ඒතර ජනතාවගේ ජනවරමක් අපිට තියෙනවා.
நீங்கள் வழங்கிய ஆணைக்கும் தற்போது பாராளுமன்றத்தில் இருக்கின்ற ஆணைக்கும் முரண்பாடு ஒன்று காணப்படுகிறது. பாராளுமன்றத்தில் உள்ள ஆணைக்கு இன்று என்ன நடந்துள்ளது?
හැබැයි ජනතාව අපිට දීපු ජනවරමයි පාර්ලිමේන්තුවේ ජනවරමයි අතර විකෘතියක් තියෙනවා.
மொட்டு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட பிரசன்ன இன்று ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்.
පාර්ලිමේන්තුවේ ජනවරමට මොකද වෙලා තියෙන්නේ?
மொட்டு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட நளின் பெர்னாண்டோவும் நாலக கொடஹேவாவும் ரணிலுக்கும் சஜித்துக்கும் ஆதரவு தெரிவிக்கின்றனர்.
පොහොට්ටුවට කතරේ ගැහුවා, ප්‍රසන්නට මනාපෙ ගැහුවා. දැන් ප්‍රසන්න රනිල් ගාව. පොහොට්ටුවට කතරේ ගැහුවා, සුදර්ශනීට මනාපෙ ගැහුවා.
அவ்வாறாயின் 2020ஆம் ஆண்டு மக்கள் வழங்கிய ஆணை எங்கே?
දැන් සුදර්ශනී සජිත් ගාව.
எனவே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த முதல் நாளிலேயே பாராளுமன்றம் கலைக்கப்படும்.
පොහොට්ටුවට කතරේ ගැහුවා, නලින් ප්‍රනාන්දුට මනාපෙ ගැහුවා. දැන් එයා නලින් ගාව. පොහොට්ටුවට කතරේ ගැහුවා, නාලක ගොඩහේවට මනාපෙ ගැහුවා.
பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் அமைச்சரவைக்கு என்ன நடக்கும்?
එයා සජිත් ගාව. දැන් එතකොට කෝ 2020 ජනවරම ඒක අහෝසි.
அது தொடர்பில் பதற்றப்பட வேண்டாம். அரசியலமைப்புக்கு அமைய குறுகிய காலத்துக்கு நாம் நாட்டை நிர்வகிப்போம்.
ඒ නිසා ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව ආරම්භයේදීම මේ පාර්ලිමේන්තුව විසුරුවා හරිනවා.
அரசியலமைப்புக்கு அமைய 4 பேர் கொண்ட அமைச்சரவையை நான் அமைப்பேன். அவ்வாறு இல்லையாயின் அனைத்து அமைச்சுக்களையும் எனது அதிகாரத்தின் கீழ் கொண்டு வந்து வர்த்தமானி வெளியிட முடியும்.
පාර්ලිමේන්තුව විසුරුව හැරලා ඊළඟ පාර්ලිමේන්තුව පත් වෙන එකේ කැබිනට් මණ්ඩලයට මොකද වෙන්නේ? කලබල වෙන්න. අපි ව්‍යවස්ථානුකූලව මේ කෙටි කාලය අපි රට පාලනය කරනවා.
காப்பந்த அரசாங்கம் ஒன்றையும் தேவை ஏற்படும் பட்சத்தில் அமைக்க முடியும். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் பொது தேர்தல் நடத்தப்பட உள்ளது.
කොහොමද? එකක් තියෙනවා, අපි ජනාධිපති වුණාම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගේ හිස් වෙනවා, තව කෙනෙකුට එන්න පුළුවන්.
தற்போது பாராளுமன்றத்தில் உள்ளவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என சமூகத்திலிருந்து ஒரு கருத்தும் நிலவுகின்றது.
පාර්ලිමේන්තුවේ 3යි මමයි 4යි.
எனவே தற்போது சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது.
හදනවා 4 දෙනාගෙන් කැබිනට් මණ්ඩලය.
தற்போது பாராளுமன்றத்தில் உள்ள 3/2 பெரும்பான்மை கொண்ட உறுப்பினர்களில் எவரும் அடுத்த பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட மாட்டார்கள்.
ව්‍යවස්ථාවට එකඟයි. ඒක එහෙම බැරි නම් ජනාධිපතිවරයාට පුළුවන් සියලුම විෂයන් තමන්ගේ යටතට ගැසට් කරගන්න.
அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் கடைசி பாராளுமன்ற நாளும் இன்றாகும்.
ව්‍යවස්ථාවට එකඟයි. එහෙම නැත්නම් භාරකාර ආණ්ඩුවක් ඕන නම් එහෙම ඒකුත් පුළුවන්.
அடுத்த பாராளுமன்ற அமர்வு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியே நடைபெறவுள்ளது.
ඊළඟ පාර්ලිමේන්තු ඡන්දෙ එනවා. පාර්ලිමේන්තු ඡන්දෙ එනකොට දැන් මේ රටේ විශාල කතා බහක් තියෙනවා මේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න අය ගෙදර යන්න කියලා.
எனவே அடுத்த பொதுத் தேர்தலின் பின்னர் பாரிய அளவில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகுவர்.
අන්න අවස්ථාව එනවා. මේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න මන්ත්‍රීවරුන්ගේ තුනෙන් දෙකක් ඊළඟ පාර්ලිමේන්තුවේ නෑ.
இதனூடாக வலுவான அமைச்சரவை ஒன்றை அமைப்போம்.
ඒ තුනෙන් දෙකේ අන්තිම පාර්ලිමේන්තු දවස අද.
சரியான முறையில் நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். பல வருடங்களாக நாம் இந்த அரசியலில் இருந்துள்ளோம், விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ளோம், தோல்விகளையும் சந்தித்துள்ளோம்.
ආය පාර්ලිමේන්තුව නෑ ඔක්තෝබර් 8. ඊට පස්සේ මොකද වෙන්නේ? අන්න විශාල බහුතරයකින් ජාතික ජන බලවේගය පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු සංඛ්‍යාවක් එනකොට අපි හදනවා ශක්තිමත්.
100ல் 3ஆக எமது எண்ணிக்கையும் குறைவடைந்துள்ளது. எனினும் நாம் சளைத்து விடவில்லை.
මේ කතරෙන් කී දෙනෙක් ගෙදර යනවද?
தற்போது அரசாங்கம் ஒன்றை அமைக்க உள்ளோம். 6 மாதங்களில் செல்வோமா?
හරියට ගහන්න ඕන 21 වෙනිදා. අපි දීර්ඝ කාලයක් මේ දේශපාලනයේ ඉඳලා තියෙනවා.
கட்டாயமாக இல்லை. எந்த ஒரு தவறும் நடைபெறுவதற்கு நாம் இடமளிக்கப் போவதில்லை.
අවලාද අහලා තියෙනවා. දුෂ්කරතාවලට මුහුණ දීලා 100ට 3ට අඩු වෙලා තියෙනවා.
நினைவிற்கொள்ளுங்கள், இலங்கையில் தேசிய மக்கள் சக்தியே வலுவான அரசாங்கத்தை அமைக்கும்.
අඩු වෙලා අපි ආණ්ඩුවක් ගන්න. ලංකාවේ ස්ථාවරම ශක්තිමත්ම ආණ්ඩුව තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව හදන්නේ.